அந்த படியில் இருக்கிற அந்த ராமரும் சீதையும் வந்து பார்த்தீங்கன்னா வந்து எஸ் வி சேகர் அங்கிளோட அம்மா அப்பாவோட பொம்மை. அப்புறம் பார்த்தீங்கன்னா இங்கே வந்து இந்த நவகிரகம் இருக்கிற இது ஒரு பதினஞ்சு இருபது வருஷம் தான் ஆகுது இந்த பொம்மை வாங்கி. ஆண்டிக்கு ரொம்ப பிடிச்சிருக்குன்னு சொன்னோன்னே இவர் வந்து அந்த பெட்டி மேலே ஏறி உக்காந்துட்டார் போல இருக்கு. இது நான் கண்டிப்பாக வந்து
Darling three D Deepavali deals. நீங்கள் வாங்கும் ஒவ்வொரு பொருளுக்கும் மூன்று அற்புதமான டீல்ஸ்.
Sacred Needs, உங்கள் வீட்டுக்கு தேவையான எல்லா விதமான பூஜா ஐடல்ஸ் அண்ட் பூஜா ஆர்டிகல்ஸ்க்கான ஒரே இடம். Visit sacred needs dot com.
விளக்கேத்தும் எண்ணெய்னாலே
நக்ஷத்ரா.
ஐந்துக்கும் மேற்பட்ட நறுமணங்களில் நக்ஷத்ரா விளக்கேற்றும் எண்ணெய்.
இந்த தீம் வைக்கிறோன்னு சொல்லவும் அங்கிள் வந்து இந்த வாராகியை வந்து எனக்கு காதியிலேருந்து வாங்கி கொடுத்தாங்க. இந்த பெரிய வாராகி. ஒரு ஒரு பொம்மையும் இந்த தீமுக்குன்னு ஸ்பெசிஃபிக்காக வாங்காமல் அப்படியே பண்ண பண்ண அதுவே எங்களுக்கு வந்து அப்படியே அமைஞ்சது. யானை பார்த்தீங்கன்னா ஒரு hundred to hundred and twenty years old. ஒரே உடம்புல வந்து பத்து தலை இருக்கிற ராவணன் கான்செப்டில் வந்து ராவணன் வந்து ஒரு அத்தியந்த சிவபக்தர். ஸோ அந்த ராவணனுக்கு மேலே சிவனும் பார்வதியும் உட்காந்துருக்கிற மாதிரி அது ஒரு யூனிக்கான பொம்மை. இந்த குஞ்சலம் ஆக்சுவலி வந்து நான் என்னோட பாட்டி வந்து தங்க குஞ்சலம் பிறந்திருக்காங்க வீட்டுக்குன்னு சொல்லி கோல்டில் வந்து இந்த இது பண்ணி கொடுத்தாங்க. நான் அதுக்கு என்ன புடவை கட்டிக்கிறேனோ அந்த அன்னைக்கு எந்த புடவை கலரோ அந்த அந்த ட்ரெஸ்ஸை வந்து இவங்களுக்கும் பண்ணி.
என்ன தீம்ல கொலு வந்து வச்சிருக்கீங்க?
இந்த வருஷத்தோட தீம் பார்த்தீங்கன்னா வந்து ஸ்ரீநகரம். ஸ்ரீநகரம்ங்கிறது வந்து அம்பாள் லலிதா பரமேஸ்வரி வந்து வசிக்கிற ஒரு இடத்து பேர் ஸ்ரீநகரம். லலிதா சஹஸ்ரநாமத்தில் வர மாதிரி மகா பத்மாட்டவி சம்ஸ்தான் வரும். மகா பத்மாட்டவி சம்ஸ்தானா உங்களுக்கு வந்து லோட்டஸோட ஒரு அதுக்கு நடுவில் கதம்ப வனவாசினி, கதம்பத்தோட காடுன்னு வச்சுக்கலாம். கதம்பத்தோட காடுக்குள்ள இந்த மாதிரி லலிதா திரிபுர சுந்தரி வந்து அவங்க வசிக்கிறாங்கங்கிறது லலிதா சஹஸ்ரநாமத்தில் குறிப்பிட்டிருக்கிற மாதிரியும். நவாவர்ணம், நவாவர்ண கீர்த்தனை நல்லா இருக்கு. ஸோ நவாவர்ணத்தில் வந்து அந்த ஒரு ஒரு அந்த அம்பாள் வந்து அவங்க வசிக்கிற அந்த நகரம் வந்து எப்படி இருக்குங்கிற வந்து ஒரு வர்ணனை மாதிரி சொல்லியிருப்பாங்க. ஸோ அதில் பார்த்தீங்கன்னா ஒரு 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 கோட்டை, இருபத்தி ஆறு கோட்டைகள் இருக்கும். அந்த ஒரு ஒரு கோட்டையும் தங்கத்தால் ஆன கோட்டை, ஈயத்தால் ஆன கோட்டை, அதுக்கப்புறம் வந்து வெள்ளியால் ஆன கோட்டை. ஒரு ஒரு கோட்டையும் நம்ம தாண்டி உள்ளே போனோம்னா அந்த சென்டர் பாயிண்ட்ல அந்த மகாமேருன்னு சொல்கிறோம் இல்லையா, அந்த சென்டர் பாயிண்ட்ல வந்து அம்பாள் வந்து இருக்காங்க. சிந்தாமணி கிரகம், சிந்தாமணி கல்லால் ஆன ஒரு பேலஸ்குள்ள அம்பாள் இருக்காங்கங்கிறது வந்து ஒரு அது வந்து குறிப்பிட்டிருக்கு. ஸோ அதை டெபிக் பண்ணுற மாதிரி நான் வந்து ஒரு ஒரு கோட்டையிலையும் யார் யார் இருப்பாங்க அந்த மாதிரி வச்சுருக்கோம். ஸோ இதில் பார்த்தீங்கன்னா வந்து முதல் கோட்டை இந்த மாதிரி ஒரு ஒரு கோட்டையாக தாண்டி போகும்போது அம்பாளோட சப்த மாத்திரிகர், சப்த மாத்திரிகா சொல்லுவோம், ஏழு அம்பாளோட சப்த கன்னிகைகள்னு சொல்லலாம். அவங்களோட வாகனம் எல்லாம் நிறுத்தியிருக்குமா, அது ஒரே சத்தமாக இருக்குமா. ஸோ அந்த வாகனங்கள்லாம் நிறுத்தியிருக்கிறதுனால அது அதோட அந்த லேயராக இங்கே வச்சுருக்கோம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அஷ்டதிக் பாலகர்கள்னு சொல்லுவாங்க, எட்டு திசைகள், வாயு, வருணன், ஈசானியன், அந்த மாதிரி எட்டு திசைகள் அவங்கள வந்து இங்கே வச்சுருக்கோம்.
இங்கே வந்து ஃபஸ்ட்டு பிராமி பிராமி இதோ இந்த வாகனம். ஸோ இதில் வந்து என்ன பார்த்தீங்கன்னா இந்த சப்த மாத்ரிகாஸோட இந்த செட்டு வந்து இருந்திருக்கல. ஸோ வில்லியனூருங்கிற ஊரில் வந்து நான் சொல்லி கைவேலை பண்ணுறவங்களை நம்ம ஊக்குவிக்கணும் இல்லையா, அந்த விதத்துலையும் ஷேகர் அப்படின்னு சொல்லி ஒருத்தர்கிட்ட சொல்லி இந்த கான்செப்டை சொல்லி நம்ம பண்ணி சொன்னோம். இது வந்து பிராமி, அதுக்கப்புறம் வைஷ்ணவி, அதுக்கப்புறம் இந்த மாதிரி இந்திராணி, இந்த மாதிரி ஒரு ஒரு தேவதாஸும் வந்து இந்த சப்த கன்னிகைகளும் அவங்கவுங்களோட வாகனத்தில் இருக்காங்க. ஸோ அவங்களுக்கு எல்லாருக்கும் வந்து வாராகி வந்து ஷீஸ் லைக் ஒரு ஒரு படை தளபதி மாதிரி சொல்லலாம். ஸோ வாராகி வந்து எங்களுக்கு அமைஞ்சது இந்த தீம் வைக்கிறோன்னு சொல்லவும் அங்கிள் வந்து இந்த வாராகியை வந்து எனக்கு காதியிலேருந்து வாங்கி கொடுத்தாங்க, இந்த பெரிய வாராகி. லக்ஷ்மியும் சரஸ்வதியும் வந்து சுவாமிக்கு ஒரு ஒரு பக்கம் சாமரம் வீசுகிற மாதிரி, இந்த பக்கம் லக்ஷ்மி அந்த பக்கம் சரஸ்வதி வந்து அம்பாளுக்கு வந்து சாமரம் வீசுகிற மாதிரி. ஸோ அதெல்லாம் வந்து என்னோட அம்மாவோட பொம்மைகள். ஸோ ஒரு ஒரு பொம்மையும் இந்த தீம்க்குன்னு ஸ்பெசிஃபிக்காக வாங்காமல் அப்படியே பண்ண பண்ண அதுவே எங்களுக்கு வந்து அப்படியே அமைஞ்சது. இந்த மாதிரி இது பண்ணிக்கோ. ஆமாம், இது வந்து இந்த ரெண்டு பொம்மையும் தான் வந்து எனக்கு அங்கிள் இந்த வருஷம் வாங்கி கொடுத்த பொம்மை. ஸோ இது வந்து ரெண்டும் கா காதியோட ஃபஸ்ட்டு பர்ச்சேஸே நாங்கள் தான் முதல்ல திறப்பு விழா மாதிரி முதல்ல போனோடனே ஃபஸ்ட்டு நாங்கள் தான் வந்து இதை போய் பிக்கப் பண்ணிட்டு வந்தோம். அப்புறம் பார்த்தீங்கன்னா இங்கே நிறைய இதெல்லாம் ரொம்ப பழமையான பொம்மை. இது இந்த யானை பார்த்தீங்கன்னா மினிமம் ஹண்ட்ரட் அண்ட் ஈஸிலி ஒரு hundred to hundred and twenty years old, easily more than that in fact. என்ன நூற்றி இருபது வருஷத்துக்கு மேலேயே. என்னோட கொள்ளு தாத்தா அவங்க வந்து மண்மாடு அப்படிங்கிற ஒரு ஊரில் இருந்தார். ஸோ அந்த மண்மாடில் வாங்கின ஒரு பொம்மை இது. ஸோ இது வந்து என்னோட அம்மாவோட தாத்தாவோட பொம்மை. ஸோ இது அத்தனை வருஷத்து பொம்மை, பழமையான பொம்மை.
ஸோ அம்பாளுக்கு கட்டியிருக்க புடவை ரொம்பவே அழகா இருக்கு. இந்த புடவை எப்போ வாங்கினது, அதை பத்தி சொல்லுங்க.
ஓகே, இந்த புடவை வந்து என்னோட மாமனாரோட எழுபதாவது பிறந்த நாளுக்கு வந்து எனக்கு வாங்கின புடவை இது. ஸோ இது அம்பாளுக்கு வந்து போட்டால் நல்லா இருக்கும்னு சொல்லிட்டு அந்த ப்ளவுஸும் வந்து நான் ப்ரைடல் ப்ளவுஸ் டிசைனர் தான். ஸோ ப்ளவுஸ் வந்து அம்பாளுக்கு ஏற்ற மாதிரி ஒரு ஃபுல் ஸ்லீவ் ப்ளவுஸ், ஆக்சுவலி எனக்கும் ஃபுல் ஸ்லீவ் ப்ளவுஸ் ரொம்ப பிடிக்கும். அந்த ஃபுல் ஸ்லீவ் ப்ளவுஸே அம்பாளையும் போட வச்சுட்டு அதுக்கப்புறம் என்னோட என்னோட நகைகள் எல்லாம் போட்டு அம்பாளை வந்து அலங்கரிச்சிருக்கு.
நகைகள்லாம் அது எல்லாமே உங்க கல்யாண நகைகளா?
ஆமாம், என்னோட கல்யாண நகைகள்.
கல்யாண நகை போட்டிருக்கீங்க. சூப்பர்.
ஸோ அம்பாளுக்கு வந்து இதெல்லாம் போட்டு வச்சுருக்கோம். அதுக்கப்புறம் கொலுசும் என்னோட கொலுசு. ஸோ அம்பாளுக்கு வந்து என்னோடது எல்லாத்தையும் போட்டு அலங்காரம் பண்ணி அங்கே உட்கார வச்சுருக்கேன். ஸோ இது வந்து அதே மாதிரி வெல்வெட் ப்ளவுஸஸே எனக்கு ரொம்ப பிடிக்கும். அதனால வெல்வெட்டில் வந்து ஒரு ப்ளவுஸ் பண்ணி இதெல்லாம் போட்டு பின்னெல்லாம் பின்னி அதுக்கு குஞ்சலம் எல்லாம் வச்சு இந்த மாதிரி பின்னி ரெடி பண்ணியிருக்கோம்.
ஸோ அந்த குஞ்சலம் அதுக்குமே ஒரு ஒரு விஷயம் இருக்குன்னு சொல்லியிருந்தீங்களே.
இது ஆமாம், இது வந்து ஆக்சுவலி அதான் எல்லாத்துக்கும் ஒரு ஒரு கதை இருக்குங்கிற மாதிரி இந்த குஞ்சலம் ஆக்சுவலி வந்து நான் நான் கேர்ள் I was முதல் பொன் குழந்தை வீட்டில் பிறந்திருக்கேன்னு சொல்லிட்டு என்னோட பாட்டி வந்து தங்க குஞ்சலம் பிறந்திருக்காங்க வீட்டுக்குன்னு சொல்லி எனக்கு இது கோல்டில் வந்து இந்த நான் பிறந்த வருஷம் வந்து இது பண்ணி கொடுத்தாங்க. அதை வந்து இன்னைக்கு அம்பாளுக்கு போட்டுட்ருக்கேன்.
ஓ, தங்க குஞ்சலங்களா அது?
ஆமாம், இது வந்து ஆமாம் கோல்டு குஞ்சலம்.
ரொம்பவே அழகா வந்து டெக்கரேட் பண்ணியிருக்கீங்க. அது இல்லாமல் உங்களுடைய ஆக்சசரிஸ் ஆகட்டும், உங்களுடைய சாரீஸ் ஆகட்டும், அதெல்லாம் வச்சு டெக்கரேட் பண்ணியிருக்கீங்க.
ஆமாம்,
இந்த இந்த ஒன்பது நாட்களுக்குமே அம்பாளுக்கு எப்படி நீங்க புடவை ஜாக்கெட் எல்லாம் போடுறீங்களோ அதே சேம் கலர்ல உங்களுக்கும் போட்டுப்பீங்களா?
that is என்ன பண்ணுவோம்னா இந்த அம்பாளுக்கு வந்து நாங்கள் ஒரு ஒரே ஒரு ஒரு புடவை ஒரு இந்த மாதிரி அலங்காரம் பண்ணியிருக்கோம். மாலையை மட்டும் மாற்றிட்டு இருப்போம். அதே மாதிரி எல்லா நாளைக்கும் சாயங்காலம் வந்து எல்லாரும் வரதுக்கு முன்னாடி ஒரு சுண்டலோ இல்லை என்ன நெய்வேத்தியம் பண்ணுறோமோ பாயசமோ என்ன பண்ணுறோமோ அது அம்பாளுக்கு நெய்வேத்தியம் பண்ணிட்டு வரவங்களுக்கெல்லாம் வெத்தலை பாக்கு வச்சு கொடுத்து அந்த மாதிரி பண்ணுறோம். இந்த வருஷம் இந்த அம்பாளை வந்து வந்து இங்கே இந்த மாதிரி உட்கார வச்சிருக்கிறது ஃபர்ஸ்ட் டைம் பண்ணுறேன். இந்த வருஷம் தான் பண்ணியிருக்கேன், புது கான்செப்ட் இது.
நிஜமா ஒரு கோவிலுக்குள்ள போனதும் எப்படி அம்பாள் இருப்பாங்களோ அதே மாதிரி இருக்கு இங்கேயும்.
Thank you thank you thanks a lot.
lovely. ரொம்ப பிரம்மாண்டமா இருக்கு கொலு பார்க்கவே. ஒவ்வொரு படியிலும் என்னெல்லாம் இருக்கு, யாரெல்லாம் இருக்காங்க சொல்லுங்க.
ஓகே, ஸோ யூஸ்வலி வந்து கொலுங்கிறது வந்து ஆட் நம்பர்ஸில் வைப்போம். ஒரு ஒம்பது படி, அஞ்சு படி, ஏழு படி அந்த மாதிரி வைப்போம். ஸோ நான் என்னோட இது என்னன்னு பார்த்தீங்கன்னா பெரிய பொம்மைகளை வந்து ஃபஸ்ட்டு முதல் படியிலையும் அந்த மாதிரி ஆர்டரில், ப்ளஸ் அது இல்லாமல் அதுக்கேற்ற மாதிரி இப்போ சிவன் பொம்மை வச்சுருக்கோன்னா பக்கத்தில் அதே மாதிரி பிள்ளையார் வச்சுருக்கோன்னா இந்த பக்கம் லக்ஷ்மி சரஸ்வதி, இந்த மாதிரி ஒரு ஆர்டரில் ஒரு தீமேட்டிக்காக தான் நான் வந்து அரேஞ்ச் பண்ணுறது உண்டு.
மேம் வந்து ஒரு பக்கம் பதினோரு படி, இன்னொரு பக்கம் அஞ்சு படின்னு சொல்லி ரொம்ப பிரம்மாண்டமா வந்து கொலு வச்சிருக்கீங்க. ஸோ இவங்கெல்லாம் வந்து ஆர்டினரி எப்பவுமே நீங்க வைக்கிற இந்த பாரம்பரியமான கொலு இல்லையா? இங்க யாரெல்லாம் இருக்காங்க அவங்கள பத்திலாம் எங்களுக்கு சொல்லுங்க.
முதல் படியில் பார்த்தீங்கன்னா வந்து சிவன் சிவ குடும்பத்தோட இந்த வருஷம் வந்து இந்த ஹைட் ஆர்டரில் பெரிய பொம்மைகள்லாம் மேலே வந்து வைக்க வேண்டியதாக இருக்குது. ஸோ சிவ குடும்பம், அதுக்கு பக்கத்தில் வந்து கிருஷ்ணர், முருகர், இந்த மாதிரி பெரிய பொம்மைகள் எல்லாம் வச்சுருக்கேன். ஸ்ரீகர நாராயணர் அது கொஞ்சம் ஸ்பெஷலான பொம்மை. அது நான் டூ இயர்ஸ் ஆச்சு வாங்கி. ஒரு வந்து பெருமாள் பெருமாள் மடியில் தாயார், அவங்க ரெண்டு பேர் கையிலேருந்தும் பணம் கொட்டுற மாதிரி. ரெண்டாவது படியில் இருக்கிற அன்னபூர்ணி வந்து உங்களுக்கு வந்து அது இந்த வருஷம் புது பொம்மை. பக்கத்தில் சாரதாம்பாள், இங்கே வந்து ராமர், லக்ஷ்மணர், சீதை, ஹனுமான் இங்கே வச்சிருக்கு. அதுக்கப்புறம் லக்ஷ்மி ஹயக்ரீவர், ஹயக்ரீவர் மடியில் லக்ஷ்மி, ஐயப்பன். அப்புறம் இந்த இது வந்து இந்த கோல்டன் பிள்ளையார் வந்து பிள்ளையார்பட்டி பிள்ளையார் வந்து இந்த வருஷம் புதுசு. அண்ட் ஆண்டாள் ரங்கமன்னார் வந்து இந்த வருஷம் புது அடிஷன். ஸோ எல்லா வருஷமும் ஒரு பழைய பொம்மை ஒரு புது பொம்மை கட்டாயம் வாங்கி கொலுவில் ஆட் பண்ணுறதுங்கிறது ஒரு வழக்கம். பழைய ஒரு பொம்மை, அதில் வந்து அந்த ஒயிட் கலரில் இருக்குது பார்த்தீங்களா, அது வந்து ராமரும் சீதையும், அது ரொம்ப பழைய பொம்மை, அது அந்த காலத்து பொம்மை. ஸோ அந்த அந்த படியில் இருக்கிற அந்த ராமரும் சீதையும் வந்து பார்த்தீங்கன்னா வந்து எஸ் வி சேகர் அங்கிளோட அம்மா அப்பாவோட பொம்மை. அதுக்கப்புறம் என்னோட சில என்னோட தாத்தா பாட்டியோட பொம்மைகள் சிலது இருக்குது. அதுக்கப்புறம் எங்கள் அம்மா கொடுத்த பொம்மைகள் இருக்குது. அப்புறம் பார்த்தீங்கன்னா இங்கே வந்து இந்த நவகிரகம் இருக்கிற இது கொஞ்சம் பழைய பொம்மை. இது ஜஸ்ட் ஒரு பதினஞ்சு இருபது வருஷம் தான் ஆகுது இந்த பொம்மை வாங்கி. என்னோட அம்மா வந்து எனக்கு வாங்கி கொடுத்த பொம்மை அது. அப்புறம் இந்த வருஷத்தோட இன்னொரு அடிஷன்னு பார்த்தீங்கன்னா இந்த பரமபதம், அந்த பெருமாள் பரமபதம் அவங்களோட அந்த ஒரு பொம்மை இருக்குது. அப்புறம் தசாவதாரத்துலேயும் ரெண்டு வச்சுருக்கேன். ஒரு ஒரு ரெகுலர் தசாவதாரம் ஒன்றும், ஆக்டிவிட்டி தசாவதாரம் ஒன்றும். கிருஷ்ணர் வந்து கம்சனை வதம் பண்ணுற மாதிரி ஒரு ஆக்டிவிட்டி தசாவதாரம் அதுவும் ஒன்று அங்கே வச்சுருக்கு. அப்புறம் இந்த கோலாப்பூர் மகாலட்சுமி, இது வந்து ஒரு புது பொம்மை. அப்புறம் ஈச் இயர் ஒரு ஒரு வருஷமும் வந்து பொம்மைகள் வாங்கிட்டே இருக்கோம், ஆட் ஆன் ஆகிட்டே போகும். அப்போவும் இந்த பதினெட்டு சித்தர்கள் வந்து ஒரு வருஷம் அது புதுசாக வந்திருந்தது. அது ஒரு ஃபியூ இயர்ஸ் பேக் அது வாங்கி அதை அங்கே வச்சுருக்கோம். ஸோ இந்த மெயின் கொலுலையும் பார்த்தீங்கன்னா வந்து விவாகம் அப்படிங்கிற ஒரு கான்செப்டில் வந்து இங்கே வந்து மீனாட்சி சுந்தரேஸ்வரர் கல்யாணம் வச்சுருக்கோம். அதுக்கப்புறம் இங்கே இந்த படியில் பார்த்தீங்கன்னா வந்து வாரணம் ஆயிரம் கிருஷ்ணரோட கல்யாணம் இங்கே வச்சுருக்கு. அதுக்கப்புறம் இங்கே வந்து பார்த்தீங்கன்னா ஸ்ரீனிவாச கல்யாணம் அது இங்கே இருக்குது. அப்புறம் ஒரு ரேரான ஒரு ஒரு கல்யாண செட்டு எனக்கு இந்த வருஷம் கிடச்சிது. அது பார்த்தீங்கன்னா திரௌபதி கல்யாணம், கிருஷ்ணர் சாட்சியாக திரௌபதியோட விவாகம், அது ஒரு செட்டு, அது ஒரு கொஞ்சம் ரேரான ஒரு பொம்மை, அது ஒரு ஒரு செட் அது கிடச்சிது. நடுவில் வந்து அந்த பார்க்கடல் கடையறு அந்த சீன், அசுரர்கள் ஒரு பக்கம் தேவர்கள் ஒரு பக்கம் பார்க்கடலை கடையிறது, அது வந்து ஒரு யுனிக் பொம்மை. அதுக்கு மேலே பார்த்தீங்கன்னா சக்கரத்தாழ்வார், பின்னாடி நரசிம்மர், முன்னாடி அது அந்த அந்த கருப்பாக இருக்குது பார்த்தீங்களா, அது ஒன்று. அப்புறம் அந்த சைடில் வந்து சில யுனிக்கான பொம்மைன்னு பார்த்தீங்கன்னா குஹன் ராமரை கட்டின்னு ரெண்டு பேரும் அந்த ஃப்ரெண்ட்ஷிப்போட இது இது மாதிரி. ஸோ கிருஷ்ணரும் குச்சேலரும் ரெண்டு பேரும் கட்டி பிடிச்சிட்டு அந்த பொம்மை ஒன்று. அந்த படியில் இருக்கிற அந்த ஒயிட் புத்தா பொம்மை இருக்குது பார்த்தீங்களா, அது வந்து it is ரொம்ப பழைய பொம்மை. ஆக்சுவலி அங்கிள் அஸ்வினோட பாட்டியோட பொம்மை சொல்லலாம். ரொம்ப அதோட ஃபேஸ், அதோட அந்த சிரிப்பு, அந்த அந்த ஃபேஸோட இதுவே வந்து கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். இந்த இது வந்து சாரதாம்பாள், ஸ்ருங்கேரி சாரதாம்பாள் இந்த பொம்மை. அதுக்கப்புறம் இங்கே யூஸ்வலாக பார்க்கு, அதுக்கப்புறம் வந்து இந்த இது மாதிரிலாம் வச்சுருக்கோம். ஒரு வயல் செட் மாதிரி ஒன்று வச்சுருக்கோம். அப்புறம் பார்த்தீங்கன்னா இங்கே ஐயப்பன், அந்த மாதிரி எல்லா கலந்து எல்லா ஜென்ரேஷன் பொம்மையும் இதில் இருக்குது. தோளில் வந்து ஒரு பக்கம் ராமரையும் இன்னொரு பக்கம் லக்ஷ்மணரையும் வந்து தோளில் தூக்கி வச்சுட்டு இருக்கிற மாதிரி அது வந்து ஒரு ஒரு ரேரான பொம்மைன்னு சொல்லலாம். அந்த நித்திய கல்யாண பெருமாள் அதுவும் வந்து ஒரு ரேர், அன்னபூர்ணி பக்கத்தில் இருக்கிற நித்திய கல்யாண பெருமாள் வந்து ஒரு ரேரான பொம்மை. ஸோ
ஆரம்பமே அழகா ஈஸ்வரரோட வச்சிருக்கீங்க.
ஆமாம், ஃபஸ்ட்டு வந்து அர்த்தநாரீஸ்வரர், பாதி சிவன் பாதி பார்வதி. செகண்ட் பொம்மை வந்து பார்த்தீங்கன்னா சம்மோகன கிருஷ்ணர். சம்மோகன கிருஷ்ணருங்கிறது வந்து பாதி ராதையும் பாதி கிருஷ்ணரும். பக்கத்தில் பார்த்தீங்கன்னா பஞ்சமுக ஆஞ்சநேயர், அது ஒரு யுனிக் பொம்மை. அதுக்கு பக்கத்துலேயே வந்து பஞ்சபூத சிவன், சிவன் வந்து அஞ்சு முகத்தோட பஞ்சபூத சிவன் ஒன்று. அதுக்கப்புறம் காயத்ரி தேவி, மும்மூர்த்திகள் இதெல்லாம் வந்து வச்சுருக்கோம். அதுக்கப்புறம் வந்து இதில் வந்து அந்த ஒரு நிறைய தலையோடு இருக்கிற சில ரூபம் அப்படின்னு சொல்லலாம். அஞ்சு முகத்தில் வந்து ஒரு ஏக்க முகத்தில் வந்து ரெண்டு பேர் இருக்கிற மாதிரி, ரெண்டும் ஒரே ஃபேஸில் வந்து அஞ்சு முகங்கள் இருக்கிற மாதிரி இவங்களெல்லாம் வச்சுருக்கோம். அதே மாதிரி மும்மூர்த்திகள், பத்து தலை, ஒரே உடம்புல வந்து பத்து தலை இருக்கிற ராவணன் கான்செப்டில் வந்து ராவணன் வந்து ஒரு அத்தியந்த சிவபக்தர். ஸோ அந்த ராவணனுக்கு மேலே சிவனும் பார்வதியும் உட்காந்துருக்கிற மாதிரி அது ஒரு யுனிக்கான பொம்மை. பழனி முருகர், கீழே வந்து காவடி அதெல்லாம் வந்து ஒரு ஒரு செட்டப் மாதிரி, மயிலாட்டம் கோயிலாட்டம் அதெல்லாம் நடக்கிற ஒரு இது மாதிரி. அதுக்கப்புறம் வந்து இங்கே வந்து ராவணனோட தர்பார். அதுக்கப்புறம் அப்படி ஷிஃப்ட் பண்ணோன்னா கொஞ்சம் ராமாயணமோட bits and pieces of Ramayanam, கொஞ்சம் வந்து மகாபாரதத்துலேருந்து ஒரு ஒன்று ரெண்டு இது இந்த மாதிரி. ஸோ ராமாயணம் கான்செப்டில் பார்த்தீங்கன்னா இந்த ஓடன் குஹன் வந்து அந்த செட்டும், ராவணனோட தர்பார் செட்டப் ஒன்று இருக்கு. பார்த்தீங்கன்னா பீமன் வந்து ஒரு தடவை ஆஞ்சநேயரோட வாலை வந்து அப்படி லிஃப்ட் பண்ண பார்க்குறாரு. ஸோ அதை வந்து அது ஒரு ஒரு சீன் ஒன்று வருது மகாபாரதத்தில், அது ஒன்று வச்சுருக்கோம். இங்கே வந்து சப்த நதிகள். அப்புறம் இங்கே பார்த்தீங்கன்னா வந்து ராமர் பாலம், ராமர் பாலத்தோட அந்த செட் வந்து இந்த வருஷம் புதுசாக என்கிட்ட, ஐ மீன் என்னோட அம்மா வீட்டில் இருக்கும் எப்போவுமே, என்கிட்ட அது ஒன்று இல்லாமல் இருந்தது, அதனால இது இந்த வருஷம் எனக்கு வாங்கி கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறம் இங்கே வந்து நம்மளோட கல்யாணம், இந்த விவாகம், தேவர்களோட விவாகம் பார்த்தோம் இல்லையா, அந்த மாதிரி பூலோகத்தில் நடக்கிற கல்யாணம் கூட வச்சுக்கலாம். ஒரு கல்யாணம், அப்புறம் ஒரு பந்தி சாப்பாடு. இது பார்த்தீங்கன்னா வந்து கிரிவலம், திருவண்ணாமலை இதுவும் அதை சுற்றி மக்கள் வந்து கிரிவலமாக வர மாதிரி இது ஒன்று. அப்புறம் இங்கே ஒரு மாப்பிள்ளை அழைப்பு ஊர்வலம் மாதிரி, அப்புறம் ஒரு கச்சேரி, இதெல்லாம் வர மாதிரி வச்சு ஃபினிஷ் பண்ணியிருக்கோம்.
அடுத்து இந்த சைட்ல பார்க்கும்போது ரொம்ப நேரமா எனக்கு வந்து இருந்த பெட்டி அதுவே என் கண்ணில் பட்டுட்டு இருக்கு. அது என்ன பெட்டி, எவ்வளவு வருஷம் ஆச்சு?
ஸோ அது பார்த்தீங்கன்னா வந்து அது கேம்ஃபர் பாக்ஸ் அப்படின்னு பேர். என்னோட மதர் இன் லாவோடது. சிங்கப்பூரில் ஒரு தடவை வந்து I think ஒரு ஒரு வின்டேஜ், ஒரு பழைய ஒரு எக்ஸிபிஷன், ஆன்டிக் எக்ஸிபிஷனில் வந்து ஒரு ஆக்ஷன் சென்டரில் I think she wanted it. அது எப்படின்னா அதுக்குள்ளே நம்ம பட்டுப்புடவை எதாவது வச்சோம்னா எத்தனை வருஷம் ஆனாலும் அது ஒன்றுமே ஆகாது. அது வந்து இந்த கேம்ஃபர் பாக்ஸ்ன்னு பேர், அது பேர். ஸோ அவங்க என்னோட மாமியார் வந்து அவங்களோட பட்டுப்புடவையெல்லாம் அதில் வச்சுருக்காங்க இன்னும். ஸோ அது வந்து அங்கிள் ஒரு தடவை அதான் அந்த ஆக்ஷன் இதில் வந்து ஆண்டிக்கு ரொம்ப பிடிச்சிருக்குன்னு சொன்னோன்னே இவர் வந்து அந்த பெட்டி மேலே ஏறி உட்காந்துட்டார் போல இருக்கு, இதை நான் கண்டிப்பாக வந்து இதை நான் வாங்கிக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லி அதுக்கப்புறம் I think அங்கேருந்து அதை ஷிஃப்ட் பண்ணி கொண்டு வந்தாங்க. சிங்கப்பூரில் வாங்கின ஒரு கேம்ஃபர் பாக்ஸ் இது. ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா நான் சொன்ன மாதிரி மெயின் கொலு, தீம் கொலு. அப்புறம் இது வந்து மினியேச்சர் கொலு. இந்த வருஷம் நாங்கள் ஈஜிப்டை வந்து விசிட் பண்ணியிருந்தோம். அப்போ வந்து அங்கே வந்து மினியேச்சர்ஸ் வந்து கலெக்ட் பண்ணியிருந்தோம். ஸோ இது வந்து இந்த வருஷம் ஈஜிப்ட் போனதுனால ஈஜிப்ஷியன் மினியேச்சர்ஸ் வச்சு.
கொலுல ரொம்ப ஸ்பெஷலா இருக்கிறது இந்த மரப்பாச்சி பொம்மையும் கூட, அதை பத்தி சொல்லுங்க.
ஆமாம், இந்த மரப்பாச்சி பொம்மைங்க பார்த்தீங்கன்னா வந்து நான் எங் எனக்கு வந்து எல்லா வருஷமும் வந்து நவராத்திரி கொலு வைக்கும்போது ஒரு மரப்பாச்சி ஜதை வைக்கிறது உண்டு. நான் அதுக்கு என்ன புடவை கட்டிக்கிறேனோ அந்த அன்னைக்கு எந்த புடவை கலரோ அந்த அந்த ட்ரெஸ்ஸை வந்து இவங்களுக்கும் பண்ணி அ- அலங்காரம் பண்ணிட்டு தான் சாயங்காலம் வந்து நான் நெய்வேத்தியம் பண்ணுறது ஒரு ஹேபிட். ஸோ இது வந்து இன்னைக்கு அலங்காரம் என்னோட மரப்பாச்சிக்கு. ஸோ நான் blouses designer, blouses and saree designer. அதனால் ஃபஸ்ட்டு அம்மனுக்கு வந்து that is மரப்பாச்சிக்கு வந்து இந்த பொம்மைக்கு வந்து ஃபஸ்ட்டு அதுக்கு ட்ரெஸ்ஸு பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் இது பெர்மனெண்ட்டாக எப்போவுமே என்னோட ஆஃபீஸ் ரூமில் இருக்கும். இதுக்கு ஒரு ட்ரெஸ் போட்டு விட்டு. ஸோ இவங்க வந்து ரொம்ப ஸ்பெஷல் எனக்கு, வெரி ஸ்பெஷல். It's இதுலேருந்து திருப்பதி அலமேலு மங்காபுரத்துலேருந்து வாங்கின பொம்மை இது. ஸோ இது வந்து வெரி ஸ்பெஷல் பொம்மைன்னு சொல்லலாம்.
Darling three D Deepavali deals. நீங்கள் வாங்கும் ஒவ்வொரு பொருளுக்கும் மூன்று அற்புதமான டீல்ஸ்.
Sacred Needs, உங்கள் வீட்டுக்கு தேவையான எல்லா விதமான பூஜா ஐடல்ஸ் அண்ட் பூஜா ஆர்டிகல்ஸ்க்கான ஒரே இடம். Visit sacred needs dot com.
விளக்கேத்தும் எண்ணெய்னாலே
நக்ஷத்ரா.
ஐந்துக்கும் மேற்பட்ட நறுமணங்களில் நக்ஷத்ரா விளக்கேற்றும் எண்ணெய்.